மூணு முட்டை தான் இருந்துச்சு. இப்போ எத்தனை முட்டை பொரிச்சிருக்கு? அடடா, இது ஆட்டோ, செடி ஆட்டவும் அதை ஆக்கிரமிச்சிட்டு இருக்கு. அவங்க அம்மா வந்துருச்சுன்னு நினச்சிட்டு. அடடா, இல்லை இல்லை, இதை நம்ம அசைக்கிறோம்ல, மரம் அசைய அசைய அவங்க அம்மா வந்துருச்சுன்னு நினச்சிக்கிட்டாங்க. கடவுளே. அவங்க அம்மா இருக்காங்க. லேசாக மரம் அசைச்ச உடனே பாருங்க அது எப்படி பண்ணுதுன்னு. நம்மளை தேடி அம்மா வந்துருச்சுன்னு சொல்லிட்டு கண்ணு இன்னும் முழிக்கல. எவ்வளோ அழகா வாயை திறக்குது. போ. மூணு முட்டை தான் வச்சிருந்துருக்காங்க. அழகா இருந்துச்சு. எத்தனை குருவி அண்ணி? மூணு தான். மூணு தான் வாயை காட்டு. இன்னைக்கு தான் பொரிச்சிருக்கும் போல. இன்னைக்கு தான் பொரிச்சிருக்கு. நான் வரையில தான் வந்துச்சு அந்த குருவி. கிட்ட வந்தோன்னே பறந்துருச்சு.
ஆ வந்துருச்சு. இருங்க இருங்க, அமைதியா இருங்க. இந்த வாயில வச்சிருக்கு ஏதோ புழுக்கள் மாதிரி இருக்கு, பூச்சி மாதிரி இருக்கு. நான் அரிசி வச்சு பார்த்தே சாப்பிடும். இறை கொடுக்க வந்துருச்சு. இது மைனா மாதிரியே இருக்கு, குருவி மாதிரியே இல்லை, மைனா தானே அது? வாய்க்குள்ள ஏதோ வச்சிருக்கு பாரு, ஒரு பூச்சி மாதிரி பிடிச்சிட்டு வந்திருக்கு. இல்லை பூச்சி, அந்த பூச்சி. அடடா, நான் போவும் போயிடுச்சு. நம்ம நிற்கிறோன்னு பார்க்குது, அமைதியாக இருக்கு. எவ்வளோ அழகாக கொடுக்குதுன்னு பார்த்துருவோம். பேசாம ஓரமா அசையமா நில்லு, சேட்டை பண்ணாமல் இரு. அங்கே போகாத போகாத. சில பூனை மாதிரியே கத்துது பாரு அந்த பையன். பூனையா தம்பியா?
பூனை.
ஏய் வந்துருச்சு வந்துருச்சு, அமைதியா இரு. ஆடா மாதிரி அப்படி சிலை மாதிரியே இரு, பொம்மை மாதிரியே இரு. அப்போ தான் போய் அதை என்ன செய்யுதுன்னு தெரிஞ்சுக்கலாம் நம்ம.
அப்புறம்
வரட்டும் வரட்டும். மேலே ஆ என்ன
அத்தா என்னை பார்த்தா
என்னடி? ஓ சிலை மாதிரியே நிற்கிறியாடி? சொன்னதுக்காக சிலை மாதிரியே நின்றுட்டு இருக்காடி.
தென்னை பாரு, தென்னை பாரு.
தம்பி தான் சிலை மாதிரி இருக்கு. அமைதியாக இருங்க, வரும், சிலை மாதிரியே இருங்க. அப்போ தான் அது பாட்டுக்கு வந்து ஏதோ ஏதோ ஒரு பொம்மை நிற்கிதுன்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பிள்ளைக்கு சாப்பாடு ஊட்ட போது அமைதியாக இருங்க. கத்துது பாரு தம்பி, இது வர பாரு ஏட்டக்காரனை. அடிக்காதப்பா, விட்டுருப்பா.
என்னடா
நான் சொன்னேன் அடிக்கக்கூடாது. விட்டு விட்டு விழுந்துருவேன். பலகாயிலேருந்து சாய போகிற தம்பி, விட்டுரு தம்பி.
எறும்புடா.
தம்பி எறும்பு தம்பி, டிடி
எப்படி
தம்பி விழுந்துருவ தம்பி. பின்னால காலில் அடிச்சிடும்டா, இரும்புடாது பலகாடா, எறும்பு கடிக்குது. போயிடுச்சு, அமைதியா இரு. சில மாதிரி ஏறு இல்லை போட்டோம். பிள்ளைங்க பால் கொடுக்க போது அமைதியா இரு. உணவு சாப்பிட போது கத்தா தம்பி, ப்ளீஸ் தம்பி, பாவம் தம்பி, தம்பி ப்ளீஸ் தம்பி.